அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. குரு பூர்ணிமா பௌர்ணமி. குரு பூர்ணிமாவுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், யாருக்கு நம்ம வந்து வழிபாடு செய்யணும் இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குரு பூர்ணிமா ஆனி மாதம் இருபத்தாறாம் தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை வருது. பௌர்ணமி அன்று பௌர்ணமி விரதம், சிறப்பு வாய்ந்த கிரிவலத்துடான காலம். ஆகவே இந்த பௌர்ணமி நாளில் நம்ம அன்றைய தினம் இருக்கக்கூடிய காலம் குரு பூர்ணிமா. அன்றைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் பயணம் மேற்கொள்கிறார். காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் இடம். அப்போ சரியான முறையில் நம்மளுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய காலம் அப்படின்னா முன்னோர்கள் சொல்லக்கூடிய வழிபாடு அப்படி சொல்லுவோம். காலபுருஷ தத்துவ பிரகாரம் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் சந்திரன் பயணம் பண்ணும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக பாக்கியம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பாக்கியஸ்தானாதிபதி நல்ல பலம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த குரு பூர்ணிமாவுக்கு வேத வியாசர் பூஜை இன்றைய தினம். வேத வியாசர் அப்படின்னு சொல்லும்போது வேதத்தை தொகுத்து கொடுத்தவர் அப்படின்னு சொல்லலாம். மகாபாரதம் எழுதியவர், வியாசர் பாரதம்னு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு புராணங்கள் தொகுத்து கொடுத்தவர் அவர்தான். அதுக்கான தான் வேத வியாசர். அப்போ வியாச பூஜைங்கிறது தனிப்பட்ட முறையில் ஒரு நாள் வருது அப்படின்னா அப்போ எவ்வளோ உயர்வான பூஜையாக இருக்கும், எவ்வளோ உயர்வான மகானாக இருந்திருப்பார், எவ்வளோ உயர்வான ரிஷியாக இருந்திருப்பார், எவ்வளோ உயர்வான முனிவராக இருந்திருக்கார் பாருங்க. அப்போ இந்த வேத வியாசர் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர். மனதில் தோன்றியவுடன் ஒரு வேதத்தை பிரதிபலிக்கும் அவருக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தவ சீலர். இப்போ தியானம் பண்ணால் நம்ம என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா சில பேர்லாம். நம்ம தியானம் பண்ணுறோம், நம்ம என்ன கிடைக்கும், நீ வந்து ஒழுங்காக தியானம் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அப்போ மனம் வந்து உங்களுக்கு கூடணும். கண்ணை மூடினா தியானமாக இல்லை, கிடையாது. ஒரு மலை ஓட செய்யணும், ஒரு நிலைப்படணும், ஒரு மனையோடு செய்யணும். ஒரு மனைன்னா என்ன? எண்ணங்கள் அலைப்பாயும். அப்போ ஒரு நிலைப்படுத்தணும். அப்போ நீ வந்து உட்காந்த உடனே அந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த போகணும், அவனை பார்க்கணும், இவனை பார்க்கணும், இவனை செய்யணும், அது செய்யணும்னு சொல்லி தியானம் பண்ணால் ஒன்றுமே கிடைக்காது. அவங்ககிட்ட தான் அவன் மனசு இருக்குது. கண்ணை மூடினா இன்னொரு ஆள் தெரிகிறாருன்னா அவங்ககிட்ட தான் உன் எண்ணம் இருக்குது. கண்ணை மூடினா இன்னொரு பொருள் மேலே கவனம் வருதுன்னா அந்த பொருள் தான் உனக்கு கவனம் இருக்குது. அந்த பொருள் மேலே தான் நீ தியானம் பண்ணுற. ஒன்று நீ நினைக்கணும். அப்போ உங்களை நீங்கள் நினைத்தால் அகம் பிரம்மாசி. அப்போ தன்னை உணர தனக்கு ஒரு கேடு இல்லை அப்படின்னு உன்னோர் அணிந்தோர் முற்றும் துறந்தோர். அப்போ உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை கண்டு ரசிக்க வேண்டும். அப்பந்தான் அந்த தவசீலராக ஆக முடியும். இல்லைன்னா நீ தவம் செஞ்சு பிரயோஜனம் அல்ல. நான் பத்து வருஷமாக தவம் செஞ்சேன், என்னடா நீ கட்டினேன்னு சொல்லுவான். ஒரு வருஷம் தவம் செஞ்சு அவன் எல்லாமே ப பெற்று விட்டான். நான் பத்து வருஷமாக தவம் பண்ணுறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல. நீ ஒரு நிலைப்படுத்தலை. நீ உட்காந்த கண்ணை மூடுற எல்லாமே செய்கிறீங்க. நீ ஏதேனும் ஒரு பொருள் மேலே கவனத்தை செலுத்தும் போது அதிலே லயமாயிடும் மனம். எப்பவுமே அந்த மாய சக்தி அப்படிங்கிறது லயமாகக்கூடியது தான். அது தொடர்ந்து அது பின்னாடி போயிட்டே போயிட்டு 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 வர வர நம்ம எண்ணங்கள் சிதறடிக்கும். ஆழ்மனம், புறமனம், எண்ணம், செயல் எல்லாமே ஒன்றாக வேலை செய்யக்கூடிய காலம்தான் தியானம். ஆழ்மனம் என்ன சொல்லும்? நான் தியானம் பண்ணுறேன்னு சொல்லும். எண்ணம் என்ன சொல்லும்? நான் வெளியில் போயிடும். புறமனம் என்ன சொல்லும்? மறுபடியும் நான் தியானம் பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படி சொல்லி உள்ளுக்குள்ளே வந்து உக்காந்துக்கும். ஆனால் ஒரு நிலைப்படுத்தணும் அப்படிங்கும்போது அந்த எண்ணத்தை நம்ம பிடிச்சி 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 நான் தியானம் பண்ணுறேன், இந்த எனக்கு என்ன வேணும், என்னுடைய கடவுளை நான் பார்க்கணும் அப்படிங்கிறத கொண்டு வரணும். நான் யார் அப்படிங்கிற. அதனால தான் அந்த காலத்துலலாம் கேட்பாங்க பெரிய பெரிய மகான்கள் ரிஷிகள்லாம் கேட்டது ஒரே வா கேள்வி, நான் யார்? எல்லாரும் தெரியும் நான் யாருங்கிற. நான் மனுஷன், என் பேர் குமார், என் பேர் கணேசன், என் பேர் முருகன், என் பேர் நாராயணன், என் பேர் சிவன் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் நான் யாருன்னு உன்னுடைய படைப்புனால ஏற்பட்டக்கூடிய ரகசியம் என்ன அப்படிங்கிறது கண்டறிவதே தியானம். ஆகவே இந்த வியாச பூஜையில் நம்ம செய்ய வேண்டியது மகான்களை போய் தரிசனம் செய்யணும்.
ஜீவ சமாதி உள்ள இடத்துலலாம் போய் வழிபாடு செய்து வரும்போது கால சிறந்த பலனாக அமையும். உங்களுக்கு என்ன ஜீவ சமாதி பிடிக்குதோ அன்றைய தினம் அங்கே போய் இருக்கணும். அது மட்டும் அல்லாது உங்களுக்கு வித்யா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அப்படி அந்த வாத்தியார்களை போய் நீங்கள் அன்றைய தினம் நமஸ்காரம் செய்யணும். நீங்கள் பள்ளி படிப்பு தான் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரை போய் தரிசனம் பண்ணணும். அன்றைக்கி முடிஞ்சால் ஒரு காணிக்கையாக ஒரு ஒரு ரெண்டு பாலம் மாதிரி கொடுத்துட்டு வரணும். வெத்தலை பாக்கு பழம் கொடுத்து அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். அப்போ குரு ஆசீர்வாதம் கிடைச்சிரும். நீங்கள் பாடசாலையில் இருந்தால் பாடசாலையினுடையான குருமார்களை போய் தரிசனம் பண்ணணும். நீங்கள் பாடசாலையில் முடிச்சுட்டே வந்திருந்தாலும், நீங்கள் எந்த விதமான பாடம் படித்து நீங்கள் வெளியில் வந்திருந்தாலும் அந்த குருமார்களை போய் தரிசனம் பண்ணணும். சில பேர் இசை கற்றுருக்கலாம், பாட்டு கற்றுருக்கலாம், சில பேர் வந்து மந்திரங்களை கற்றுருக்கலாம், மாந்திரிகம் கற்றுருக்கலாம். அத்தனையும் கற்றுக்கிட்ட நபர்களும் இன்றைய தினம் அந்த குருமார்களை போய் தரிசனம் செஞ்சு அவங்களுக்கு வேண்டிய காணிக்கை கொடுத்துட்டு வரணும். நல்லா பழங்கள்லாம் கொண்டு போய் கொடுத்து அவருக்கு உண்டான தட்சணையெல்லாம் கொடுத்து அவர் மனம் குளிர நல்லா இருப்பா, மேலும் மேலும் நீ நல்லபடியாக வரணும்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம வருஷம் வருஷம் போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளுக்கு அனைத்தும் கிடைத்துவிடும். புத்தி வந்து கொடுக்கக்கூடியவர் யாரு? ஆசிரியரே. அதனால தான் அந்த வியாசர் பூஜை வந்து குருமார்களுடைய பூஜை சொல்லும். அதனால தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு பிரம்மா, பிரம்மாவோட மேல் விஷ்ணு, விஷ்ணு அதோட மேல் சிவன். சரி, அதோட சரியான முறையில் அமையல சாட்சா பரபிரம்மா. சார், பரபிரம்மத்தோட யார் பெருசுன்னா தஸ்மை குருவே நமஹ. அப்போ குரு தான் அந்த இடத்துல வந்து முக்கியத்துவமாக வர்றார். அப்போ உயர்வான தெய்வத்தோட முக்கியமான நபர் யாரு? இறைவனையே வழிகாட்டியவர் யாரு? குரு. இறைவன் இந்த வழிபாடு செய்தால் உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொன்னவர் யாரு? குரு. இந்த பூஜை செஞ்சால் இந்த சக்தி அடையலாம்னு சொன்னது குரு. இந்த பாடம் படித்தா இந்த போஸ்டிங் போகலான்னு சொன்னது குரு. இந்த பாடம் படித்தால் நீ வந்து மேன்மையாக கல்வி கற்று உலக புகழ் பெறுவாய் அப்படின்னு சொன்னவர் குரு. அப்போ அந்த குருமார்களை போய் இன்றைய தினம் வணங்கி அவர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது நன் நல்ல பலன் கிடைக்கும். அது வந்து இந்த வியாசர் பூஜை அப்படின்னு சொல்லும்போது பதினெட்டு புராணங்கள் தொகுத்து கொடுத்தவர், மகாபாரதம் எழுதியவர், ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் போன்ற நாலு வேதத்தை தொகுத்து கொடுத்தவர்.
ஆகவே இது போன்ற பல நல்ல செயல்கள் செய்தவர் அவர். அதனால தான் அவருக்கு இறைவனாக இருந்து உனக்குன்னு ஒரு காலம் கொடுக்குறோம், அது குரு பூர்ணிமா வந்து இந்த வரக்கூடிய ஆனி மாதம் குரு பூர்ணிமா அனுசரிக்கப்படுகிறது. அதனால் அந்த ஆனி மாதம் ரொம்ப அருமையான மாதம் சொல்லுவோம். உத்தராயண காலம் பிரசித்தி பெற்ற மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் தான் நிறைய ஆலயத்தில் கூட கும்பாபிஷேகம் போன்ற நடக்கும். அப்போ அந்த மாதிரி சில சம்பிரதாயங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் போன்று படித்தவர்கள் அவர்களெல்லாம் அந்த குருமார்களை போய் தரிசனம் செஞ்சு வந்து அந்த வியாசர் பூஜை செய்து பக்தியோடு இன்றைய தினம் செய்து வரும்போது பௌர்ணமியாக இருப்பதால் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை போய் பூஜை செய்யணும். அப்போ தெய்வம் பெருசா குரு பெருசா? இப்போ தெய்வம் பெரியவரா குரு பெரியவரானா குரு தான் இன்றைய தினம் பெரியவர், தெய்வம் பெரியவர் அல்ல இன்றைய தினம். ஆகவே இன்றைய தினம் குருமார்களை போய் தரிசனம் பண்ணுங்க, உங்கள் பிடித்தமான இறைவனை போய் தரிசனம் பண்ணுங்க, கிரிவலம் போகலாம். ஆகவே இன்றைய தினம் சிறப்பாக வாய்ந்த காலம். கிரிவலம் போகும்போது ஏற்கனவே ஒரு கிரிவலம் பற்றி ஒரு காணொளி உண்டு. கிரிவலம் என்னென்ன செய்யணுங்கிறது கொடுத்துருக்குறேன், அதை கண்டு மகிழுங்க. ஆகவே இன்றைய தினம் குரு பூர்ணிமா விசேஷங்கள் அனுசரித்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல குருமார்களை, அனைத்து லோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளையும் முனிவர்களையும் சித்தப்புருஷர்களையும் அருளாளர்களையும் ஞானிகளையும் மனதார வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா.